அட்மிட் ஆக சொல்லிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டே போனேன்.
பேக் பண்ணிக்கிட்டு இருக்கு.
நல்லா இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தெரியல.
இதோட இது எதுக்குன்னா நாளைக்கு எனக்கு ரத்தம் கம்மியாக இருக்குன்னு வர சொல்லியிருக்காங்க.
சொல்லு. தனியாக வந்து 3 ஜிப்பு நைட்டு வந்து தனியாகவே வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ்.
குழந்தை பிறந்தா மட்டும் ஏரியா நர்ஸை ஃபோன் போட்டு சொல்லிடுங்கன்னு சொல்லி
பெரிய ஜிஹெச்சுக்கு வந்து இதோ நோட்டில் எழுதியிருக்காங்க.
டெஸ்ட் எடுத்துட்டு 2 நாள் கழிச்சு ரிப்போர்ட்டு வாங்க வர சொல்லியிருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லு. இப்போ வந்து நம்ம வந்து 9வது மாதத்தில் வந்து ஜிஹெச்சுக்கு நீ செக்கப்புக்கு வர சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். 9வது மாதத்தில் ரெண்டாவது வாரம் போயிட்டு வந்தாச்சு. அங்கே போயிட்டு எல்லாமே நார்மலாக இருக்குது. ரத்தம் மட்டும்தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா எத்தனை இருக்குது?
10.8
10.8.
9.8.
ஃபஸ்ட்டு 10.8 இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், 7 8லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 9.8க்கு வந்துருச்சு. அதனால் இங்கே நாங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள ஜிஹெச்சில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பெரிய ஜிஹெச்சுக்கு வந்து இதோ நோட்டில் எழுதியிருக்காங்க, அங்கே நாளைக்கு நீங்கள் போய் பாருங்கள், ரத்தம் ஊசி போடுவாங்க அப்படின்ட்டுருக்காங்க நாளைக்கு.
அதெல்லாம் சொல்லு, ரத்த ஊசி அங்கே போங்க சொல்லுவாங்க. 9.8 தான் இருக்குது. இனிமேட்டுக்கு இங்கேக்கும் அங்கேக்கும் அலைய வேணாம். 9 மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுல்ல, அதனால நீங்கள் வந்து அங்கேயே பாருங்கள். குழந்த பிறந்தா மட்டும் ஏரியா நர்ஸை ஃபோன் போட்டு சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரத்தம் கம்மியாக இருக்கனால சின்ன ஜிஹெச் தானே, சரி பெரிய ஜிஹெச்சுக்கு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அவங்க எழுதிட்டாங்க நோட்டில். நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஏதுன்னு தெரியும். நாளைக்கு போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறோம்ல, அந்த வீடியோவும் இந்த வீடியோவும் ஒன்றா ஜாயிண்ட் ஆகி வரும், பாருங்கள். சரி, நாளைக்கு ஜிஹெச்சில் போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்றத இதோட சேர்த்து வர வைக்கிறோம். மேடம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அட்மிட் ஆக சொல்லிட்டாங்களோன்ட்டு பயப்படுறாங்க.
ஒரு நிமிஷம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நான் சொல்லிகிட்ருக்கேன். நாளைக்கு ஜிஹெச்சில் போயிட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து அதோடையே சேர்த்து ஆட் பண்ணுறேன். ஏன்னா நாளைக்கு அப்படின்னா தானே என்ன நடக்குன்னு தெரியும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளை சந்திப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜிஹெச்சுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிற நமக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, அப்புறம் எதுக்கு மட்டும்தான், இன்னும் பேபிக்கு வந்து எதுவும் வாங்கலை. இப்போ வந்துட்டு இவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்துட்டு இந்த வீடியோவில் பேக் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பேக்கப்பா, என்ன பேக்கப்பு?
எனக்கு தெரியல,
நீ தானே வீடியோ நிறைய பார்ப்ப, சொல்லு.
நான் எங்கே அந்த வீடியோவில் நான் பார்த்தேன்? நான் எதுவுமே பார்க்கல.
பொய் சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான,
உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லு, நான் எப்போ பார்த்தேன்னு.
நீ பார்க்கவே இல்லை ஒரு வீடியோவில் கூட.
இதுமாரி வீடியோ போட்டிருக்காங்கன்னு சொன்னேனே தவிர நான் எந்த வீடியோவுமே பார்க்கல.
சரி ஃப்ரெண்ட்ஸ், சண்டை வேணாம். இப்போ வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான ட்ரெஸ்ஸுங்களை பேக் பண்ணுறதப்ப தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க, பேக் கேமராவில் காட்டுறோம் என்னென்ன பேக் பண்ணுறோன்னு. இன்னும் நிறைய திங்ஸ் வாங்கலை, அதனால் வந்துட்டு இப்போதைக்கும் வீட்டில் இவங்களுக்கான தேவையான பொருளை மட்டும் மடித்து ரெடியாக வைக்க போகிறோம். ஏன்னா எந்த டயத்தில் இதுக்கப்புறம் அட்மிட் ஆக சொல்கிறாங்கன்னு தெரியல.
அப்பெல்லாம் இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இது எதுக்குன்னா நாளைக்கு எனக்கு ரத்தம் கம்மியாக இருக்குன்னு வர சொல்லியிருக்காங்க.
சொல்லு. ரத்தம் கம்மியாக இருக்குன்னு.
கம்மியாக இருக்குன்னு வர சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அட்மிட் ஆக சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு உண்டான திங்ஸை மட்டும் நான் எடுத்து வைக்கிறேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லியிருக்காங்க. இந்த சின்ன ஜிஹெச்லேருந்து பெரிய ஜிஹெச் எழுதியிருக்காங்க. நாளைக்கு போனால் என்ன ஆகும்னு தெரியும். இருந்தாலும் சரி உஷாராக மேடம் வந்துட்டு பேக் பண்ணுறாங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க, பேக் கேமராவில் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், பீரோவில் இருந்து அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுக்க போகுது. இப்போ பார்ப்போம் என்னென்னு. எடுத்துகிட்டு வாங்கோ, எடுத்துகிட்டு வாங்கோ. மேடத்தை வந்து ஜிஹெச்சுக்கு அனுப்ப போகிறோம் நம்ம. அழுவுறாங்க மேடம்.
அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும்.
இங்கே பாருங்க, தனியாக வந்து 3 ஜிப்பு நைட்டு வந்து தனியாகவே வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓ ஏதாச்சும் பேசு,
பேசுகிற சூழ்நிலையில நான் இல்லை.
அதுவே மன உளைச்சல்ல இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 2 வாரம் இருக்கே, அதுக்குள்ளே இப்படி சொல்கிறாங்களேன்னு. அதனால ஏதோ சேஃப்டிக்கு வந்து மடித்து வைக்கிது. இங்கே பாருங்க,
நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னேன்னு வச்சுக்க, நீ ஒன்று எடுத்துட்டு வருவ.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வேறு ஒரு ட்ரெஸ்ஸுன்னா நான் ஒரு ட்ரெஸ் எடுத்து சொல்லி எடுத்துகிட்டு வருவேன். அதனால வந்துட்டு
அதனால எனக்கு உண்டானதை வந்து நானே எடுத்துக்கிறேன்.
அதுக்கு தேவையானதான் அதே மடிச்சுக்கிட்டு இருக்கு. மொத்தம் எத்தனை நைட்டி?
5 நைட்டி,
3 ஜிப்பு நைட்டி.
2 சாதா நைட்டி,
கொஞ்சம் சவுண்டாக தான் பேசு.
2 சாதா நைட்டி.
வேறுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு போயிட்டு ரிட்டன் வந்துடணும். ரத்தம் தான் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றும் சொல்ல மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு மடிச்சு வைக்கிறாங்க.
நம்பிக்கையே வாழ்க்கை.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, இது போதுன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க ஊசி போட்டு. பாருங்க, இப்போதைக்கும் தேவையானது இதுக்கு தேவையானதை மட்டும் இப்போ மடித்து வச்சுட்டு போகிறாங்க. நாளைக்கு போகிறோம் 2 பேரும். அது மட்டும் இல்லை, நானும் தான் போகிறேன் கூட. இப்போ இதை மட்டும் மடித்து வச்சுட்டு அப்படி திடீர்னு ஏதாச்சும் தேவைன்னா இன்னொரு பேக்கேஜ் வீடியோவில் நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அவ்வளோதானா?
எனக்கு உண்டானது இன்னும் போர்வை வாயில் சேலெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம்.
அதெல்லாம் நீ அதெல்லாம் கன்ஃபார்ம். அதெல்லாம் கன்ஃபார்ம். ஆனால்
இது வந்து நான் போடுறதுக்கு அது ஏன்னா நான் உன்ட்ட ஒரு நைட்டி சொன்னேன்னா நீ ஒரு நைட்டி எடுத்துட்டு வருவியா? எனக்கு எந்த நைட்டி வேணுமோ அந்த நைட்டியை மட்டும் எடுத்துக்கிறேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவை எடுத்து வைத்திருச்சு. இங்கே பாரு, அதெல்லாம் கட்டப்பையெல்லாம் நாளைக்கு பொறுமையாக நீ எடுத்து உள்ளார வை. அது ஓகே அப்படின்னு சொன்னால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போயே கட்டப்பையில் போட்டு பூட்டி வைக்க வேணாம், எடுத்து உள்ள வை. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாருங்க எல்லாத்தையும் கட்டப்பையில் எடுத்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கு. சரி ரைட்டு ஃப்ரெண்ட்ஸ், நடக்கிறது நடக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாம் வந்துட்டு போயிட்டு இன்னும் 2 வாரம் இருக்குது. 2 வாரம் ஆவையில் ஆகணுன்னு எல்லாம் வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இப்போ வந்து ரத்தம் கம்மியாக இருக்குன்னு ஜிஹெச்சுக்கு கிளம்பியாச்சுங்க. போயிட்டு ஜிஹெச்சில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா போயிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரத்தம் கம்மியாக இருக்குன்ட்டு இந்த ஜிஹெச்லேருந்து பெரிய ஜிஹெச்சுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. பெரிய ஜிஹெச்சில் போய் கேட்டதுக்கு மேடம் மட்டும்தான் உள்ளார போனாங்க. இப்போ உள்ளார என்ன நடந்துச்சுன்னு மேடம் சொல்லுவாங்க.
உள்ளே போனதுக்கப்புறம் பிபி வெயிட் எல்லாம் செக் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. டெஸ்ட் எடுத்துகிட்டு 2 நாள் கழித்து ரிப்போர்ட்டு வாங்க வர சொல்லியிருக்காங்க.
உள்ள டாக்டர் நீ என்ன சொன்னாங்க, நீ என்ன ஃபீல் பண்ணிட்டு போன?
என்னை அட்மிட் ஆக சொல்லிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டே போனேன். ஆனால் 2 நாள் கழித்து வர சொல்லியிருக்காங்க.
ஆமாம்
அப்போ தான் தெரியும் நான்
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இங்கே இருந்து மாற்றி அங்கே எழுதி கொடுப்போம், அட்மிட் ஆக சொல்லிட்டாங்களாட்டுக்கு அப்படின்ட்டு நேற்று ஃபுல்லாக ட்ரெஸ் எல்லாமே பேக் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ இதுக்கு முன்னாடி வந்த வீடியோவில் அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு எல்லாமே பேக் பண்ணிடுச்சு. சரி அட்மிட் போட்டுருவாங்க அப்படின்ட்டு எப்படியோ நீங்கள் போயிட்டு ரத்தம் கம்மியாக இருக்குன்னு சொன்னதுனால
டெஸ்ட் எழுதி கொடுத்துருக்காங்க.
டெஸ்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. ரிப்போர்ட் வர 2 நாள் ஆகுமா. இன்றைக்கி என்ன கிழமை? வியாழனா, வெள்ளி, சனிக்கிழமை.
சனிக்கிழமை வர சொன்னாங்க.
சனிக்கிழமை வர சொல்லியிருக்காங்க. போய் சனிக்கிழமை பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும் அட்மிட்டா இல்லை வலி வந்ததுக்கப்புறம்
வீட்டுக்கு
வலி வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க, வந்தால் போதும் அப்படின்னு அனுப்பிச்சி விட்றாங்களா என்னன்னு தெரியல. சனிக்கிழமை தான் தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் இன்றைக்கி நடந்தது. அந்த ஜிஹெச்லேருந்து நேற்று ட்ரெஸ் பேக் பண்ணதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு விளாகாக போட்டிருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். சனிக்கிழமை வந்துட்டு ரிப்போர்ட் என்ன ஆகுன்றதை சனிக்கிழமை அன்னைக்கு வர வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். ரியலாக நடக்கிறத வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய் சொல்லி.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை என்ன ரிப்போர்ட்டுன்ட்டு சந்திக்கிறோம். பாய். சப்போர்ட் பண்ணுங்கள். ஷார்ட் வீடியோலாம் வந்தால்தான் வரும்.
ஏன் இந்த லைட்டை பாரு.